ஆழ்ந்த அறிவும் பொறுமையும் நிதானமும் மலரை போன்ற முக அழகையும் பெற்று திகழும் மிதுனம் ராசியை சேர்ந்த எனது இனிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களை தொடர்ந்து ஆதரவையும் அன்பையும் தந்தருளுமாறு பணிவோடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரம் உங்களுக்கு என்னென்ன நடக்கப் போகின்றது என்பதை பார்க்கலாம் பாருங்கள். முதலில் உங்கள் ராசிக்கு கிரகங்கள் எந்தெந்த நிலையில் அமர்ந்துள்ளது என்பதை பார்க்கலாம். ராசி அதிபதியான புதன் உத்திரட்டாதி ஒன்னாம் பாதத்தில் ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன், சனீஸ்வரனுடன், சூரியனுடன், ராகுவுடன், சந்திரனுடன் சேர்ந்து அமர்ந்துள்ளார். ராசிக்கு நான்காம் இடத்தில் கேது அமர்ந்து புதன் நீச்சத்துக்கு போயுள்ளார். ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். ராசியிலேயே ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உண்டான செவ்வாய் புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் அமர்ந்துள்ளார். இதுதான் இந்த வார கிரக நிலை. குறிப்பாக நண்பர்களே, மிதுனம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த கிரக நிலைகள் எதை உணர்த்துகிறது என்றால், இந்த வாரம் உங்கள் உடலின் மீது, ஆரோக்கியத்தின் மீது அதிகப்படியான கவனங்களையும் பொறுப்புணர்ச்சியையும் செலுத்த வேண்டிய வாரமாக இருக்கின்றது என்பதை தான் கிரகங்கள் சொல்கின்றது. குறிப்பாக அடுத்தவர்களை நம்பி ஏமாந்து போகும் வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. என்னதான் அவமானமாக, என்னதான் தனது பிள்ளைகளும் குழந்தைகளும் சகோதர சகோதரி வர்க்கமும் தன்னை அவமானப்படுத்தினாலும் அவர்கள்தான் உங்களுக்கு இந்த வாரத்தில் உதவியாக, நன்மையாக, லாபமாக, ஆறுதலாக இருப்பார்கள். அதாவது நண்பர்களே, மற்றவர்கள் உங்களை ஏமாற்றுவார்கள். யாரை நம்பினீர்களோ, சிநேகிதர்கள், நண்பர்கள், கூட்டாளிகள், மற்றவர்கள், அந்நிய ஜாதி மதம் யாராக இருந்தாலும் அவர்களை நம்பி காத்திருந்து ஏமாந்து நஷ்டமடைவதால் ஏற்கனவே உங்களை அவமானப்படுத்தியோ கேவலப்படுத்தியோ உதாச உதாசீனப்படுத்தியோ வந்த பிள்ளைகளோ குழந்தைகளோ வாரிசுதாரர்களோ அண்ணன் தம்பிகளோ இரத்த உறவுகளோ வாழ்க்கை துணையோ அவர்கள் இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு ஆதரவாக நிற்பார்கள். உங்களை ஆசுவாசப்படுத்தி உங்களுக்கு வழிகாட்டி உதவி செய்து உங்கள் மன மனசுக்கு மருந்தாக, உங்கள் தூக்கத்திற்கு மருந்தாக வருவார்கள். எத்தனையோ நண்பர்களும் தெரிந்தவர்களும் உங்களுக்கு இருந்தாலும் யாரும் இந்த சூழ்நிலையில் உதவ முன்வர மாட்டார்கள். உங்களை பார்த்ததும் மறைந்து விடுவார்கள் என்ற மன ஆதங்கம் உங்களுக்கு இந்த வாரம் இருக்கின்றது. மன அழுத்தமும் உள்ளது. எது எப்படியோ முக்கிய இரண்டு காரியங்கள் இந்த வாரம் நடக்கப் போகின்றது. ஒன்று, கூட்டாளிகளையோ மற்றவர்களையோ சக ஊழியர்களையோ நம்பி ஒப்படைத்த காரியம், வேலை நஷ்டமோ தோல்வியோ அடைய போகின்றது. பாதிக்கப்பட்ட நீங்கள் தனது இரத்த உறவுகளிடம் உதவி கேட்டு, பிள்ளைகள் வாரிசுதாரர்களிடம், சகோதர சகோதரிகளிடம் உதவிகள் கேட்டு அதன் மூலம் அந்த நஷ்டம், அந்த இழப்பு, அந்த ஏமாற்றத்திலிருந்து மீண்டு வெளியே வந்து விடுவீர்கள், வெற்றியும் பெற்று விடுவீர்கள். செய்யும் தொழிலில் தடை, தாமதம், பண வரவில் தடை வந்தால் விரயம், தொழில் வளர்ச்சி இல்லாமல் மெத்தன போக்கு போன்று சில சிக்கல்கள் இருந்தாலும் இந்த அனைத்து சிக்கல்களும் வரும் வாரத்திலும் அடுத்த வாரத்திலும் கிரகங்கள் மாற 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 ஒவ்வொரு சிக்கல்களாக வெளியேறிவிடும். மீண்டும் செல்வாக்கு, மீண்டும் வருமானம், மீண்டும் வரவு செலவு, வளர்ச்சி, முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. காரணம், மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனீஸ்வரன் அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு அமரப்போகின்றார். உங்களுடைய கடும் உழைப்பும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களை வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்லும். நண்பர்களே, வண்டி வாகனம் வேகனம் வேகமாக செல்வது நீண்ட தூர பிரயாணங்களில் கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை அவசியம். பழைய வீட்டை இடித்துவிட்டு புதுசாக கட்ட ஆரம்பிக்கிறீர்களா? ஆரம்பியுங்கள், பரிகாரமாக ஆகிவிடும். பழைய பிரச்சனை உள்ள வீட்டையோ நிலத்தையோ மனையோ வி விற்கணுமா? விற்று விடுங்கள், அது ஒரு பரிகாரமாக மாறிவிடும். பழைய வண்டியை நம்மளால நின்று போய் கிடக்கின்ற வாகனத்தை விற்கணுமா? விற்று விடுங்கள், அது ஒரு நஷ்டம், விரயம், பரிகாரம் என ஆகிவிடும்.
ஆனால் புதுசாக தொழிலுக்கோ வண்டியோ வாகனமோ வீடோ நிலமோ மனையோ இந்த வாரமோ வரும் வாரமோ வாங்க முயற்சி எடுக்காதீர்கள். அது நஷ்டத்தில் கொண்டு போய் முடியும். குறிப்பாக இந்த வாரம் நீங்கள் உங்கள் உடம்பையும் ஆரோக்கியத்தையும் மனசையும் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டிய வாரமாக வந்துள்ளது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்களே, உங்களுக்கு ஆத்மார்த்தமான நண்பர்கள் யாராவது இருந்தால் அவர்களிடம் பகைத்து கொள்ள வேண்டாம். அந்த நட்பை பாதுகாத்து கொள்ளவும். உங்கள் வாழ்க்கை துணையிடம் அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் போகவும் அவருடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மிக மிக அவசியம். உங்களுடைய ஆரோக்கியத்தையும் உடலையும் மனசையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏமாந்தீர்கள் என்றால் எதிர்காலத்தில் தேவையில்லாத ஆரோக்கிய பாதிப்பு, அதற்காக விரயங்கள், செலவுகள் என வந்துவிடும். இந்த மூன்று விஷயத்தில் இந்த வாரம் நீங்கள் முக்கியத்துவம் தந்தே ஆக வேண்டும். குடியிருக்கிற வீட்டை, தங்கி இருக்கிற இடத்த மாற்றிக்கிட்டு போகணும்னு முடிவெடுத்தீர்களா? மிக மிக நல்ல விஷயம். அப்படி குடியிருக்கிற வீட்டை மாற்றிக்கிட்டு வேற வீட்டுக்கு போனால் இயற்கை பரிகாரங்களாக மாறி மாறிவிடும். இந்த சூழ்நிலைகள், கெட்ட சூழ்நிலைகள் அனைத்தும் மாறிவிடும். எந்த காரணத்தை கொண்டும் தெற்கோ மேற்கோ பார்த்த வாசப்படிக்கு போக வேண்டாம். வடக்கு பார்த்து போகலாம், கிழக்கு பார்த்து. எவ்வித ஆபத்தோ கண்டமோ இல்லை. விரயங்கள், நஷ்டங்கள் இதுதான் உண்டு. சந்திராஷ்டமம் இல்லை. ராசி அதிபதியான புதன் எட்டுக்குண்டான மூணுக்குண்டான சனியுடன் சூரியனுடன் சேர்ந்து பத்தில் இருப்பதால் அப்பா அம்மா, அப்பா வழி உறவு, இரத்த உறவு இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு ஆபத்து, கண்டம், மருத்துவ செலவுகள், விரயங்கள், அலைச்சல்கள் உங்களுக்கு இந்த வாரம் இருக்கின்றது. வாகன விஷயத்தில், வண்டி ஓட்டும் விஷயத்தில் முன்னெச்சரிக்கை மிக மிக அவசியம். மூணாங்கால், நாலாங்கால், அஞ்சாங்கால் பங்காளிகளுக்கு, வயதான பெரியோர்களுக்கு போக வேண்டிய ஆரோக்கிய பாதிப்பு உங்கள் வேகமான வாகனம் ஓட்டுவதாலேயோ பொறுப்பில்லாமல் நடந்து கொள்வதாலேயோ உங்கள் பக்கம் திரும்பி உங்களுக்கு தண்ட செலவு வந்து விடலாம். அதனால் வாகனம் ஓட்டுவதில் இளைஞர்களே, நடுத்தர வயதுடைய நண்பர்களே, வேக வேகமாக வேலை பார்க்கும் இடத்திற்கோ தொழிலுக்கோ வாகனத்தில் நீண்ட தூரம் பயணம் செய்யும் நண்பர்களே, முடிந்தளவு வாடகை வாகனங்களை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய எதிர்காலத்துக்கு மிக நன்மையாக அமையும்.
ஜோதிடம் என்பது முன்னெச்சரிக்கைப்படுத்துவதற்குத்தான். வெறும் நன்மைகளை மட்டும், பாசிட்டிவான கருத்துக்களை மட்டும் சொல்வதற்கு ஜோதிடர் தேவையில்லை. நன்மைகளை விட வரும் ஆபத்துகளை முன்கூட்டியே சொல்லி அதிலிருந்து தப்பிக்க வைப்பதுதான் ஒரு உண்மையான ஜோதிடரின் கடமை. அந்த கடமையை மைனா ஜோதிடம் சேனல் சேனல் சரியாக செய்து கொண்டு வருகின்றது. அதனால் நண்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் பூர்ணமாக இருப்பதாலும் பெண் தெய்வத்தின் துணையும் உதவியும் பூரணமாக உங்களுக்கு இருப்பதாலும் மலையனூர் அங்காளம்மன் கோவில், மைசூர் சாமுண்டீஸ்வரி கோவில், சோட்டானிக்கர பகவதி அம்மன் கோவில், உங்கள் அரு ஊருக்கு அருகில் இருக்கும் மாரியம்மன், காளியம்மன் திருத்த திருக்கோவில்களுக்கு, உங்களுக்கு பிடித்த அம்மன் கோவில்களுக்கு குடும்பத்தோடு சென்று வாருங்கள். பழைய வேண்டுதல்கள் இருந்தால் நிறைவேற்றுங்கள். வயதான பெண்மணிகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை, தர்மங்களை செய்யுங்கள். உங்களுக்கு தாயார், அம்மா, அம்மா வழி பாட்டம் பாட்டி இப்படி இருந்தால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை தவறாமல் செய்யுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வமும் குல தெய்வமும் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு வரும் ஆபத்தை தடுத்து நிறுத்தி உங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும். தர்மம் தலை காக்கும். வாழ்த்துகள் நண்பர்களே. வணக்கம்.